தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு அம்மணி கேட்டிருக்கா அப்படிங்க, வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யணுங்க? அதான் சிறியவர்கள் வந்து அமைதியாக இருந்து பெரியவர்களை மதித்தாலே அந்த பெரியவர்கள் மனப்பூரிப்புடன் சந்தோஷமாக வாழும் நிலைகள் கொடுக்கும். இன்றைக்கி யார் மதிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். யாராவது அந்த மதிக்கிறதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா ஜெனரேஷனோடு முடிஞ்சு போச்சுங்க. நான் யாரையும் தப்பாக சொல்லலைங்க. இன்றைய ஜெனரேஷன் பிள்ளைகள் வந்து, ஏன்னா நம்மளோட 10 மடங்கு அறிவு புத்திசாலித்தனம் உடையவர்கள் பிள்ளைகள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ஆளுமை தன்மைகள் உட்காந்த இடத்துல அத்தனையும் செய்கிறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருங்க, எதுவும் சொல்ல வேண்டாங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி போய்க்கிறாங்க. அதனாலே ஒரு பெரியவங்க ஒரு பிள்ளைங்கிட்ட ஒரு ஆலோசனை புத்திமதி சொல்கிறதுக்கு கூட இன்றைக்கி பயந்துக்கிறோம் உட்காந்து. அந்த மாதிரி இருக்குதுங்களா இன்றைக்கி நிலமை. பொதுவாக வயது என்பது ஒருவரை மன ரீதியாக உடல் ரீதியாகவும் தளர வைச்சிருங்க. அதனால் நல்ல வார்த்தைகளை நம்ம அப்பா அம்மா கிட்ட உபயோகங்க. இன்னும் அவங்க எத்தனை காலம் நம்ம கூட இருப்பாங்க, அதை யோசனை பண்ணி அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள மதிங்க. அதுவே அவங்களுக்கு போதுமானது. நீங்கள் சம்பாரித்து போட்டு உங்கள் அப்பா அம்மாவுக்கு பட்டு துணி, தங்கம், மோதிரம், வாட்சி, செயின், காரு, பங்களா இதெல்லாம் அவங்க வந்து உங்களிடம் எதிர்பார்க்கல, கேட்கல. உங்களுடைய ஒரு கனிவான வார்த்தைகள் மதிக்கணுங்க. அப்பா அம்மாவை மதிங்க, மதிக்கணும். அவருடைய சாபங்கள் வாங்க வேண்டாங்க. அவங்கள மதிங்க. இல்லை என்னால் முடியல அப்படின்னு 4 வார்த்தை அன்பாக பேசுங்க, அதே போதுமானதுங்க. அது விட்டு போட்டு எப்போ பார் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு இருந்தா சரிங்க. இப்போ நீங்கள் கெட்டு போகிறதுக்கு உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு ஒன்றும் புத்திமதி சொல்ல மாட்டாங்க இல்லையா? நீங்கள் நல்லா வாழணும், நான் கஷ்டப்பட்டு கடந்து வந்த பாதையை என் பிள்ளை அடையக்கூடாது அப்படின்னு நினைக்கிறக்காண்டி தான் ஒரு அப்பா அம்மா பேசுவாங்களே சொல்லுவாங்களே ஒழிய, நீங்கள் கெட்டு போகிறதுக்கு இப்படி செய்ய வேண்டாம், அப்படி இருக்க வேண்டாம், இப்போ எதுக்கு இங்கே லைட் எரியுது, இங்கே எதுக்கு ஃபேன் ஓடுது அப்படின்னு எதுக்காண்டி சொல்கிறாங்க சொல்லுங்கள். பொறுப்பாக இருக்கணும். அது வீணாக தானே போயிட்டுருக்குது, அதுக்காண்டி சொல்கிறாங்க. இப்போ ஏன் இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்குறீங்க, எழுங்க செய்யுங்க, இதே பழக்கமாயிடும் அப்படின்றதுக்காண்டி தான் சொல்கிறாங்களே. அப்போ அவங்க இல்லாத போது அதை நீங்கள் நினச்சி பார்த்து பிரயோஜனம் இல்லைங்க. இருக்கும்போது வாழ வைங்க, இருக்கும்போது அன்பாக இருங்க. இல்லாத போது போட்டாவை பார்த்து கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் உணரும் போது அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் இருக்கும்போது அவங்கள மதிங்க. நம்ம தலைமுறை நல்லாயிருக்கும், உங்களை உங்கள் பிள்ளைகள் மதித்து வாழுவாங்க. ஸோ அந்த ஒரு அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தான் கடைசி வரை. அப்புறம் இப்படியே இப்படியே இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. புரியுங்களா? ஆன்மீகம் தான் கூட்டு வழிபாடு, சத்த சங்கமங்கள் பிடித்து கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது போன்ற விஷயங்களை இருக்கும்போது அந்த பெரியவங்களுக்கு ஒரு மன நிம்மதி சாந்தி கொடுக்குங்களாமா. நம்ம வீட்லேயும் கொஞ்சம் அவங்கள மதிக்கணுங்க, அவங்கள பார்த்துக்கோணுங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு நம்ம கூட இருப்பாங்க, அதை நினச்சி பார்த்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து செஞ்சுக்கோணுங்க. புரியுங்களா? அவங்க மனசார நல்லா இருக்கு அப்படின்னு நினச்சாதான் நம்ம நல்லாவே இருக்க முடியுங்க. புரியுதுங்களா? அதுக்காண்டி செய்யுங்க. ஒரு தெரியாதுன்னா சொல்லிக் கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.